அமைதியான காட்டில் ஆரண்யா என்ற ஒரு ஞானமுள்ள வயதான ஆமை வசித்து வந்தது. அதன் அமைதி மற்றும் ஞானத்திற்காக அனைத்து விலங்குகளும் அதை மதித்தன. ஒரு நாள் வெற்றி என்ற ஒரு இளம் முயல் விரக்தி அடைந்து அவளிடம் வந்தது. நான் கவனம் செலுத்த முயற்சிக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு ஒலி, ஒவ்வொரு சுவை, ஒவ்வொரு பார்வையாலும் நான் திசை திருப்பப்படுகிறேன். என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று தன் கவலையை கூறியது. ஆரண்யா சிரித்துக்கொண்டே, நான் உங்களுக்கு எனது இயல்பை காட்டுகிறேன் என்று மெதுவாக தன் தலையையும் கால்களையும் தன் ஓட்டுக்குள் இழுத்தது. பார், ஆபத்து வரும்போது நான் என்னை உள்ளே இழுக்கிறேன். அதேபோல் உங்கள் புலன்களை உள்நோக்கி இழுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் பார்ப்பது, கேட்பது, சுவைப்பது, தொடுவது மற்றும் விரும்புவதை கட்டுப்படுத்துங்கள் என்றது. வெற்றி, ஆனால் நான் ஏன் என்று கேட்டது. ஆரண்யா மெதுவாக, இதை கையாண்டவர் பயம் அல்லது துக்கமில்லாமல் அமைதியாக வாழ்வார். இந்த ஓடு என்னை தீங்கிலிருந்து பாதுகாப்பது போல சுயக்கட்டுப்பாடு உங்களை எல்லா துன்பங்களிலிருந்தும் பாதுகாக்கும் என்று பதிலளித்தது. வாழ்வின் ரகசியத்தை உணர்ந்த வெற்றி தலையசைத்தது. அன்று முதல் வெற்றி சுயக்கட்டுப்பாட்டை கடைபிடிக்கத் தொடங்கியது. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. ஆமை தன் நான்கு கால், ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால், அது அவனுக்கு பிறவி தோறும் ஏழு பிறப்பிலும் அரணாக இருந்து உதவும்.